வேற பேர்
சூப்பரா
மதுரை மாவட்டம்
பூமியா களமே அதிர்வா.
காலை.
அது பார்க்கிற போற போற ஏன் என்ன போற நீ நெருங்கி போற கேட்கிறது. ஒரு வீடு போறா, ஒரு வீடு போறா. வீர போட்ட காளைய வீர போட்ட வீர பிடிப்பாரு. வீர போட்ட காளைய வீர போட்ட வீர பிடிப்பாரு. சைக்கிள் முழுக்க ஒரு சைக்கிள் பாரு பாரு மெத்த இப்ப சேரு காலடி கிஃப்ட் ஒரு வீடு ரெண்டு பாரு. போங்க போங்க போங்க.
மாடு
ஆறா மாடு வெற்றி.
அனுப்பிடுங்க அனுப்பிடுங்க. அப்பா ஓனர் அடிச்சு பாப்பா.
காலேஜ்
ஓனர் அடிச்சு பாப்பா.
கை குறிச்சி தமிழ் மாடா
ஓனர் அடிச்சு பாப்பா.
அண்ணாச்சி சிரமமாடு
ஓனர் அடிச்சு பாப்பா.
பாரு பாரு பாரு. ஆறா பாரமா பாரு.
அடிச்சு போ, அடிச்சு போ. இல்ல
ஆறா சிறப்பு. ஆமா,
ஓனர் யார் ஓனர் யாருப்பா? அடிச்சு பாப்பா தம்பி, அடிச்சு போ.
முன்னாடி போறது மயிலக்கார, அடக்கி ஆடுறது மச்சக்கார. முன்னாடி போறது மயிலக்கார, அடக்கி ஆடுறது மயிலக்கார. மாடு போதும், சுரேஷ் போதும் போதும் சுரேஷ். என்ன கை குறைச்சி தமிழரசன் மாடு சிறப்பு. ஒரு பொங்கல் வந்து போதுமா? மகாராசா, ஏ மகாராசா போதும்.
மேல உட்காந்தீங்க போயிட்டு
ஏறிக்க கிஷோர், ஏறிக்க ஒதுக்குறவன் மாடு வெற்றி சுரேஷ்மா. அண்ணாச்சி தம்பி அண்ணாச்சி
மாடை ஓட்டிருப்பா. உரிமையாளர் வெட்டி பிடிச்சி மாடு.
நல்ல மாடுப்பா.
அடிச்சு அடிச்சு பாப்பா.
ஏ தம்பியா, ஏ தம்பி,
வா ஓடு.
ஏ கவர்னர், ஒதுங்கிக்கோ ஒதுங்கிக்கோ.
நீ ஓடவே இல்லை உனக்கு.
என்ன பாரு, நீ நெருங்கி பாரு.
ஏன் தூக்கி போடுறத?
சிரிக்கப்பட்டு
மாட்டை அனுப்புப்பா வெளியில.
மாடு.
வெளில வெளியே போப்பா.
அடுத்த மாடு கொழுந்துப்பட்டி சரவணன் மாடு.
ஏ
புலிப்பா
கொழுந்துப்பட்டி சரவணன் மாடு.
எப்பா இந்த மாதிரி மாட்டை மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாடு
மாட அவுக்காத.
மாட்டு உரிமையாளர் மாட்டை ஓடிட்டு போ.
மாட புடிமாடு இல்ல.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா.
கட்டி போடுறது புடிச்சு போ துப்புல
மாட்டு உரிமையாளர் யாரு?
கட்டி போற மாடு கட்டுவா.
மாட்டை ஓடிட்டு போங்க. மாட்டை ஓடிட்டு போப்பா.
மாடு மாடை புடிச்சா வீரம் கட்டி கொட்டிட்டு போவாங்க.
ஓடிட்டு போ. மாட்டை பத்து, மாட்டை பத்து.
தொட்ட வீரம் கிடையாது.
அடுத்த மாடு வேணாமா?
அணைக்கு முடி, அணைக்கு முடிக்கணும். நீ மாட்டு பாரு. என்ன ஓ தம்பி
போட்டு மாட்டை ஓடிட்டு போ.
மாடு ஆறு ஆறு
இந்த மாட்டுக்கு பரிசு ரத்து பண்ற போதுப்பா. அடுத்த மாடு வந்துருங்க சார். அடுத்த மாடு பண்ணுங்க.
அடுத்த மாடு பக்கத்து கிழக்கு தெரு சந்தன கருப்பு கோயில் மாடு.
அடுத்த மாட்டை வந்து விடுங்கப்பா.
வருகின்ற மாட்டிற்கு பாப்பி வழங்கும் மெத்தை ஒன்று.
ஏய், இந்த மாட்டுக்கு கயிறு போட்டு மாட்டை
அண்ணாச்சி அண்ணாச்சி மாடை பிடிச்சு போ.
கிழக்கு தெரு சந்தன கருப்பு மாடு.
சிறப்பா
போ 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 போ.
அடுத்த மாடு அலங்காநல்லூர் பூக்கடை உமேஷ் சார்பாக பேரனூர்.
புல் ஓனர்ஸ் முடிச்சு போ கொஞ்சம்.
வேற பேர்
சூப்பரா சூப்பரா பூமியா களமே அதிர்வுடா.
மதுரை மாவட்டம் காலை.
அது பார்க்கிற போற போற ஏன் என்ன போற நீ நெருங்கி போற கேட்கிறது. ஒரு வீடு போறா, ஒரு வீடு போறா. வீர போட்ட காளைய வீரமுள்ள வீர கொடுப்பாரு. வீர போட்ட காளைய வீர போட்ட வீர கொடுப்பாரு. சைக்கிள் முழுக்க ஒரு சைக்கிள் காலையில் பாரு மெத்த இப்ப சேரு காலடி கிட்டு ஒரு வீடு ரெண்டு பாரு. போங்க போங்க போங்க.
மாடு வெட்டிப்பா.
ஆறா மாடு வெட்டி
அனுப்பிடுங்க அனுப்பிடுங்க. ஓனர் அடிச்சு பாப்பா.
காலேஜ்
ஓனர் அடிச்சு பாப்பா.
கை குடிச்சு தங்கச்சி மாடா
ஓனர் அடிச்சு பாப்பா.
அண்ணாச்சி சிரமமாடு
ஓனர் அடிச்சு பாப்பா.
பாரு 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 ஆறா பாரமா அதிர்வாரு.
அடிச்சு போ, அடிச்சு போ. இல்ல
ஆறா சிறப்பு. ஆமா,
ஓனர் யார்? ஓனர் யாரு? அடிச்சு பாப்பா தம்பி, அடிச்சு போ.
முன்னாடி போறது மயிலக்கார, அடக்கி ஆடுறது மச்சக்கார. முன்னாடி போறது மயிலக்கார, அடக்கி ஆடுறது மயிலக்கார. மாடு போதும், சுடரிச்சு போதும் போதும் சுடரிச்சு. என்ன கை குறைச்சி தமிழரசன் மாடு சிறப்பு. ஒரு பொங்கல் வந்து போதுமா? மகாராசா, ஏ மகாராசா போதும்.
ஏப்பா மேல உட்காந்தீங்க போயிட்டு
வேடிக்கை கிஷோர் வேடிக்கை ஒதுக்குறவன் மாடு வெற்றி சொல்லியாச்சுமா. அண்ணாச்சி தம்பி அண்ணாச்சி
மாடை ஓட்டிருப்பா. உரிமையாளர் வெட்டி பிடிச்சி மாடு.
நல்ல மாடுப்பா.
அடிப்பா அடிச்சு பாப்பா.
ஏ தம்பியா, ஏ தம்பி,
பா ஓடு.
ஏ கவர்மெண்ட் ஒதுங்கிக்கோ ஒதுங்கிக்கோ, என்ன பாரு, நீ நெருங்கி பாரு.
நீ ஓடவே இல்லை உனக்கு. ஏன் தூக்கி போடுறத? மாட்டை அனுப்பு வெளியில.
மாடு.
வெளில வண்டி போப்பா.
அடுத்த மாடு கொழுந்துப்பட்டி சரவணன் மாடு.
ஏ
புடிப்பா
கொழுந்துப்பட்டி சரவணன் மாடு.
எப்பா இந்த மாதிரி மாட்டை மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாட அவுக்காத.
மாட்டை உரிமையாளர் மாட்டை ஓட்டிட்டு போ. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா.
கட்டி போடுறது புடிச்சு போதுல
ஏ மாட்டு உரிமையாளர் யாரு?
கட்டி போட மாடு கேட்டுவா.
மாட்டை ஓட்டிட்டு போங்க. மாட்டை ஓட்டிட்டு போப்பா.
மாடு மாடை புடிச்சா வீரன் கட்டி விடு, கட்டிட்டு போவாங்க.
ஓட்டிட்டு போ. மாட்டை பத்து, மாட்டை பத்து.
தொட்ட வீரன் கிடையாது.
அடுத்த மாடு வர வேணாமா?
அணைக்கு முடி, அணைக்கு முடிக்கணும். நீ மாட்டு மாடு.
மாட்டை ஓடிட்டு போ.
மாடு
இந்த மாட்டுக்கு பரிசு ரத்து பண்ண அப்புறம் அடுத்த மாடு வந்துருங்க சார். அடுத்த மாடு பண்ணுங்க.
அடுத்த மாடு கிழக்கு தெரு சந்தன கருப்பு கோயில் மாடு.
அடுத்த மாடு வந்துருங்கப்பா.
வருகின்ற மாட்டிற்கு பாப்பி வழங்கும் மெத்தை ஒன்று.
ஏய், இந்த மாட்டுக்கு கயிறு போட்டு மாட்டு
அண்ணாச்சி அண்ணாச்சி மாடை பிடிச்சு போ.
கிழக்கு தெரு சந்தன கருப்பு மாடு. அடுத்த மாடு அலங்கார உணவு சார்பாக
வெளில போப்பா.
சூப்பரா சூப்பரா பூமியா களமே அதிர்றா.
மதுரை மாவட்டம் காலை.
அது பார்க்கிற போற போற ஏன் என்ன போற நீ நெருங்கி போற கேட்கிறது. ஒரு வீடு போறா, ஒரு வீடு போறா. வீர போட்ட கேளைய வீர வீர பிடிப்பாரு. வீர போட்ட காளைய வீர போட்ட வீர பிடிச்சுவாரு. சைக்கிள் முழுக்க ஒரு சைக்கிள் காலையில் பாரு மெத்த இப்ப சேரு காலடி கிஃப்ட் ஒரு வீடு ரெண்டு பாரு. போங்க போங்க போங்க.
மாடு வெட்டிப்பா.
ஆறா மாடு வெற்றி.
அனுப்பிடுங்க, அனுப்பிடுங்க.
என்ன
ஓட வச்சு பாப்பா.
காலேஜ்
ஓட ஓட வச்சு பாப்பா.
கைக்குறிச்சி தங்கச்சி மாடா
ஓட வச்சு பாப்பா.
அண்ணாச்சி சிரமமான
ஓட
பாரு பாரு பாரு. ஆறா பரவாயில்ல பாரு.
அரிசி அரிசி இல்ல.
ஆறா சிறப்பு. ஆமா,
ஓனர் யார்? ஓனர் யார்? அரிசி பாப்பா தம்பி, அரிசி பா.
முன்னாடி போறது மயிலக்கார அடக்கியாவது மச்சக்கார. முன்னாடி போறது மயிலக்கார அடக்கி ஆடுறது மயிலக்கார. மாடு போது சுரேஷ் போது போது சுரேஷ் என்ன கை குறைச்சி தமிழரசன் மாடு சிறப்பு. ஒரு பொங்கல் போதுமா? மகாராசா ஏ மகாராசா
மேல உட்காந்தீங்க போயிட்டு
ஏறிக்க கிஷோர் ஏறிக்க ஒதுக்கலாம். மாடு வெற்றி சொல்லியாச்சுமா? அண்ணாச்சி தம்பி அண்ணாச்சி
மாடை ஓட்டிருப்பா. உரிமையாளர் மாடு அரிசி அரிசி பாப்பா.
நல்ல மாடுப்பா. ஏ தம்பியா, ஏ தம்பி
வா வா ஓடு.
ஏ கவர்னர் ஒதுங்கிக்கோ ஒதுங்கிக்கோ.
நீ ஓடவே இல்லை உனக்கு.
என்ன பாரு, நீ நெருங்கி பாரு.
ஏன் தூக்கி போடுறத? மாட்டை அனுப்புப்பா வெளியில. வெளில வண்டி போப்பா.
அடுத்த மாடு கொழுந்துப்பட்டி சரவணன் மாடு.
புரிப்பா
கொழுந்துப்பட்டி சரவணன் மாடு.
எப்பா இந்த மாதிரி மாட்டை மாட்டிக்கிற கிடையாது.
மாட அவுக்காத.
மாட்டை ஓடி இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா.
கட்டி போடுறது புடிச்சு போட்டுக்குள்ள
மாட்டு உரிமையாளர் யாரு?
கட்டி போடுற மாடு கேட்டுவா.
மாட்டை ஓட்டிட்டு போங்க. மாட்டை ஓட்டிட்டு போப்பா.
மாடு மாடை புடிச்சா வீரன் கட்டி விடு, கட்டிட்டு போவாங்க.
ஓட்டிட்டு போ. மாட்டை பத்து, மாட்டை பத்து.
வீரன் கிடையாது.
அடுத்த மாடு விட வேணாமா?
அணைக்கு முடி, அணைக்கு முடிக்க நீ மாட்டு பாரு.
என்ன போட்டு மாட்டை ஓட்டிட்டு போ.
மாடு ஆறு ஆறு
இந்த மாட்டுக்கு பரிசு ரத்து பண்ண போதுப்பா. அடுத்த மாடு வந்துருங்க சார், அடுத்த மாடு பண்ணுங்க. அடுத்த மாடு கிழக்கு தெரு சந்தன கருப்பு கோயில் மாடு.
அடுத்த மாட்டை அவுத்து விடுங்கப்பா.
வருகின்ற மாட்டிற்கு பாப்பி வழங்கும் மெத்தை ஒன்று.
ஏய், இந்த மாட்டுக்கு கயிறு போட்டு மாட்டை
அண்ணாச்சி அண்ணாச்சி, மாடை பிடிச்சு போ.
கிழக்கு தெரு சந்தன கருப்பு மாடு. அடுத்த மாடு அலங்காநல்லூர் சார்பாக.